அக்கா கூலிங் கிளாஸ் போட்டோனே என்னவென்று சொல்வதம்மா கருப்பி அவள் பேரழகை, சொல்ல மொழி இல்லையம்மா கவட்டை அவள் பேரழகை, அந்தி மஞ்சள் நீரத்தவளை கவட்டையன் எங்கே இருக்கான் என்று உட்கார்ந்துகிட்டு பொடி தோசை ஒண்ணு கூட, உம் ஒரு முட்டை தோசை கூட, ஆனியன் தோசை ஒண்ணு கூட. அப்பெல்லாம் உனக்கு தெரியலையோ? ஒரு வீட்டு வேலைக்காரிய மாதிரி தூக்கி கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு பெரிய அவங்க அதுல டீ ஷர்ட் ஒரு கொண்டை, வழுக்க மண்டையில ஒரு கொண்டை போட்டுக்கிட்டு ஒரே இது. அப்ப மட்டும் அது எவ விட்டு புருஷன்? நான் கேட்க வேண்டிய கேள்வி நீ கேட்கிற வர. அது காமெடியிலே சிறந்த காமெடி. எருமா மாடு அதுல மீன் குழம்பு வச்சு கொடுத்துட்டாராம். மீன் குழம்பு வைக்க தெரியல. உம் எனக்கு ஒண்ணும் தெரியாது. உன்னை மாதிரிலாம் உனக்கு ஒண்ணும் தெரியாதுடி. நான் சொன்னையில உன் புருஷனை என் வாயால வளைச்சு போட்டு வச்சிருக்கேன்டி அப்படின்னு. காசுக்கு வந்தவ அதைத்தான் பண்ண முடியும், வேற எதை பண்ண முடியும்? குடும்பத்துல உள்ளவங்களாம் அதெல்லாம் பண்ண மாட்டாங்கன்னு சொன்னா கேட்ட கேள்வியில நாக்க புட்டிங்கிக்கிட்டு தொங்கணும். நீ எல்லாம் தொங்க மாட்ட, ஏன்னா காசுக்காக உட்கார்ற கேசு.